கோகிலா தங்கசுவாமியின் சிறந்த ஆசிரியராக என்ற நூலின் தொடர்ச்சி. இயல் 4, தேர்வு திருவிழா. பாடநூலின் துணையோடு நாள்தோறும் பாடநூலிலிருந்து சில பக்கங்களை வாசிக்கும் பழக்கத்தை அனைத்து மாணவர்களிடமும் ஏற்படுத்துங்கள். பாடநூலை பார்த்து வாசிக்கும்போது தடுமாறும் மாணவர்களுக்கு வாசிக்க கற்றுக் கொடுங்கள். பாடநூலிலுள்ள கடினமான பகுதியை புரியும் வகையில் வாசித்து காட்டுங்கள். பாடநூலினை பார்த்து வாசிக்கும் பழக்கத்தை மாணவர்களிடம் வளர்த்திட பாடநூலை பயன்படுத்தி செய்யக்கூடிய கேள்விக்கு பதில் எழுதுதல் போன்ற சில பயிற்சிகளை தாருங்கள். பாடநூலை மட்டும் வேத நூலாக கருதிவிடாதீர்கள். பாடநூலிலுள்ள கருத்துக்களை விவரிக்கக்கூடிய பிற நூல்களை மாணவர்களுக்கு எடுத்து தந்து வாசிக்கச் சொல்லுங்கள். பயிலும் பழக்கம் வளர நாள்தோறும் காலையில் படிப்பதும் சிறிது நேரம் மாலையில் விளையாடுவதும் நல்ல பழக்கம் என்பதை மாணவர்களின் மனத்தில் பதிய வையுங்கள். ஆசிரியர் பேசுவதை கேட்டும் நூல்களை படித்தும் குறிப்பெடுத்தும் பயிலும் நல்ல பழக்கத்தை மாணவர்களிடம் வளர்த்திடுங்கள். அன்றைய உணவை அன்றைக்கே உண்ணுவதைப் போல அன்று நடத்திய பாடத்தை அன்றே படித்து விடுமாறு மாணவர்களிடம் சொல்லுங்கள். ஒரு வாரத்திற்கான உணவை சேர்த்து வைத்து ஒரே நேரத்தில் உண்டால் வயிற்றுக்கு சிரமம் ஏற்படுவதைப் போல ஒரு வாரத்திற்கான பாடத்தை சேர்த்து வைத்து படித்தால் சிரமம் விளையும் என்பதை எடுத்துச் சொல்லுங்கள். ஒரு பாடத்தை ஒரே மூச்சில் தொடர்ந்து 4 மணி நேரம் படிப்பதை விட அப்பாடத்தை 4 சிறு பகுதிகளாக பிரித்து சின்ன சின்ன கால இடைவெளி விட்டு ஒவ்வொரு பகுதியையும் 1 மணி நேரம் படிப்பது நல்லது என மாணவர்களிடம் சொல்லுங்கள். ஒரு மாணவர் தான் படித்த பாடத்தை மறக்காமல் இருக்க அடிக்கடி அப்பாடத்தை திருப்பி பார்ப்பதும் அடிக்கடி நினைவுக்கு கொண்டு வருவதும் அவசியம் என்பதை கற்பியுங்கள். பேருந்தில் பயணம் செய்யும் போதோ, தனியாக நடைபோக்கு செல்லும் போதோ, ஓய்வாக உட்கார்ந்திருக்கும் போதோ படித்தவற்றை அமைதியாக மனத்துக்குள் நினைத்து அசை போடுமாறு உங்கள் மாணவர்களிடம் சொல்லுங்கள். இரவில் பாடம் படித்துவிட்டு அப்படியே தூங்கிவிட்டால் படித்த பாடம் மறப்பதில்லை என்ற உளவியல் உண்மையை மாணவர்களிடம் சொல்லுங்கள். இரவில் படித்து முடித்த பின்னர் தூங்காமல் வீண் பேச்சிலோ பிற வேலைகளிலோ ஈடுபட்டால் படித்தவை பெருமளவில் மறந்து போவதற்கு வாய்ப்புண்டு என்ற ஆராய்ச்சி உண்மையை எடுத்துச் சொல்லுங்கள். வீட்டு பாடம் தந்தால் பொதுவாக வீட்டு பாடம் தருவதை தவிர்த்திடுங்கள். வீட்டு பாடம் தந்தால் வகுப்பில் கற்பித்த பாட கருத்துக்களை வலுப்படுத்தும் நோக்கத்திற்காக மட்டுமே வீட்டு பாடம் தாருங்கள். மாணவர்கள் வீட்டிற்கு சென்று ஓடியாடி விளையாடும் நேரத்தை எல்லாம் கொள்ளையடிக்கும் வகையில் நாள்தோறும் வீட்டு பாடம் தராதீர்கள். மாணவர்களின் முதுகெலும்பு முறியும் வகையில் வண்டி வண்டியாக வீட்டு பாடம் தராதீர்கள். வீட்டுப்பாடம் செய்து வரும் மாணவரின் நோட்டுகளை கவனத்துடன் திருத்துங்கள். ஏதோ கடனுக்கு திருத்துவதை போல ஏனோ தானோ என்று திருத்தாதீர்கள். வீட்டு பாடத்தை மாணவர்கள் தானாக செய்து வந்தாரா அல்லது பிற மாணவர்களை பார்த்து எழுதி வந்தாரா என கண்டுபிடியுங்கள்.
பெற்றோர்களை திருப்திப்படுத்துவதற்காக மட்டும் வீட்டு பாடம் தராதீர்கள். நடத்தாத பாடத்திலோ மாணவரின் திறமைக்கு அப்பாற்பட்ட கருத்துக்களையோ வீட்டு பாடமாக தராதீர்கள். மாணவருக்கு தண்டனை தர வேண்டும் என்பதற்காக வீட்டு பாடம் எழுதி வர சொல்லாதீர்கள். பாடநூலில் 30ஆம் பக்கத்திலிருந்து 45ஆம் பக்கம் வரையில் உள்ளவற்றை படித்து வாருங்கள் அல்லது எழுதி வாருங்கள் என்பது போன்ற பொருளற்ற வீட்டு பாடம் தருவதை தவிர்த்திடுங்கள். தினமும் ஒரே மாதிரியான வீட்டு பாடங்களை தந்து மாணவர்களுக்கு சலிப்பேற்றாதீர்கள். மணியடித்த பின்பும் பாடவேலை முடிந்த பின்பும் அவசர அவசரமாக வீட்டு பாடம் தராதீர்கள். எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான வீட்டு பாடம் தராமல் அவர்களின் தகுதிக்கும் திறமைக்கும் சவாலாக அமையும் வகையில் வீட்டு பாடம் தாருங்கள். ஆசிரியரின் வற்புறுத்தலால் தான் வீட்டு பாடம் செய்கிறேன் என்ற உணர்வு மாணவர்களிடம் வராதவாறு அவர்களின் ஆர்வத்தை தூண்டும் வகையில் வீட்டு பாடத்தை தாருங்கள். உங்கள் வகுப்பு மாணவர்களை உங்களிடம் மட்டுமே தனி பயிற்றுதல் வகுப்பு, அதாவது டியூஷன் படிக்க வேண்டும் என வற்புறுத்தாதீர்கள். தேர்வுக்கு வாழ்த்து. தேர்வு எழுதச் செல்லும் மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்லி அனுப்புங்கள். மாணவர்களை அச்ச உணர்வை அகற்றி சாதனை உணர்வோடு தேர்வறையில் காலடி எடுத்து வைக்குமாறு சொல்லுங்கள். தேர்வு ஒரு கசப்பு மாத்திரை, அதை விழுங்குவதோ செரிப்பதோ கடினம் என்ற எண்ணம் மாணவர்களிடையே வந்திடாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு ரோசாவை எளிதாக பறித்து தலையில் சூடிக்கொள்வதை போல தேர்வு எழுதுவதும் மனத்துக்கு மகிழ்வளிக்கும் ஒரு செயல். தேர்வு கண்டு மாணவர்கள் மிரளக்கூடாது என்பதை அவர்களின் செவிகளில் அவ்வப்போது போட்டு வையுங்கள். கோயிலுக்கும் ஆலயத்திற்கும் பள்ளிவாசலுக்கும் செல்லும் பொழுது பயமும் கலக்கமும் இன்றி போவதைப் போல தேர்வறைக்கும் நிம்மதியாக செல்லுமாறு மாணவர்களுக்கு அறிவூட்டுங்கள். கேள்வித்தாள் எடுக்கும்போது ஒரு பாடத்தொகுதியை நடத்தி முடித்தவுடன் அதில் வகுப்பு தேர்வு வைத்து அடுத்த நாளே திருத்தி விடைத்தாள்களை தந்துவிடுங்கள். தேர்வுக்காக கேள்வித்தாள் தயாரிக்கும் போது மிகவும் எளிதான கேள்விகளாகவோ மிகவும் கடினமான கேள்விகளாகவோ இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் உள்ள கேள்விகளை கேளுங்கள். கேள்வித்தாளை தேர்வு நாள் வரையில் அம்பலமாகி விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தேர்வுத்தாளை திருத்தும் போது மாணவர்களின் பெயரை பார்த்து திருத்தாமல் அவர்கள் எழுதியிருக்கும் விடையை பார்த்து திருத்துங்கள். உங்களுக்கு பிடித்த மாணவனுக்கோ மாணவிக்கோ மட்டும் அதிக மதிப்பெண் அளிக்காதீர்கள். தேர்வுத்தாளின் அழகான கையெழுத்தில் மட்டும் மயங்கி மதிப்பெண்களை வழங்காதீர்கள். மாணவர்களின் கையெழுத்து தெளிவில்லாமல் இருந்தாலும் கவனமாக படித்து மதிப்பெண் வழங்குங்கள். தேர்வறையில் நீங்கள் தேர்வெழுதும் மாணவர்களை கண்காணிக்கும் போது யாருக்கும் விடையை சொல்லித் தராதீர்கள். தேர்வறைக்கு வெளியே போய் உலாவிக் கொண்டிருக்காதீர்கள். தேர்வறைக்கு வெளியில் நின்று உடன் பணியாற்றும் ஆசிரியர்களுடன் சேர்ந்து அரட்டையில் ஈடுபடாதீர்கள்.
தேர்வு எழுதும்போது ஒரு சில மாணவர்கள் காப்பி அடிக்க முயற்சி செய்தால் அவர்களை தடுத்திடுங்கள். காப்பி அடிப்பதை கண்டும் காணாமலும் இருக்காதீர்கள். தேர்வெழுதும் மாணவர்களை வகுப்பறையின் முன்னால் நின்று கவனிப்பதை விட பின்னால் நின்று கொண்டு கண்காணியுங்கள். மாணவர்கள் தேர்வு எழுதி கொண்டிருக்கும் பொழுது யார் அருகிலும் நின்று கொண்டு அவர்கள் என்ன எழுதுகிறார்கள் என எட்டி பார்க்கவோ உற்று பார்க்கவோ செய்யாதீர்கள். தேர்வறையில் சுறுசுறுப்புடன் சுற்றி வந்து மாணவர்களை கவனியுங்கள். தேர்வறையில் குடிநீர் வசதி ஏற்படுத்தி தாருங்கள். உடல்நலம் இல்லாத காரணத்தால் வகுப்பு தேர்வு எழுத முடியாமல் போன மாணவர்களுக்கு இன்னொரு நாள் எழுத அனுமதி தாருங்கள். நீங்கள் அறிவித்திருக்கும் அதே நாளில் மற்றோர் ஆசிரியரும் தேர்வு நடத்துவதாக இருந்தால் உங்கள் தேர்வை ஓரிரு நாட்கள் தள்ளி போடுங்கள். எப்போதும் தேர்வை ஒரு முறைக்கு மேல் தள்ளி போடாதீர்கள். தேர்வுத்தாளை திருத்தும் போது உயர்ந்த மதிப்பெண்கள் பெறும் மாணவர்களின் விடைத்தாள்களில் நன்று, பாராட்டுக்கள், இதேபோல் தொடர்ந்து செய்க என்பன போன்ற பாராட்டு குறிப்புகளை எழுதுங்கள். குறைந்த மதிப்பெண்கள் பெறும் மாணவர்களின் தேர்வுத்தாள்களில் மோசம், மிக மோசம் போன்ற எதிர்மறையான குறிப்புகளை எழுதாதீர்கள். மாறாக மிகவும் முயற்சி தேவை, இன்னும் கடினமாக உழைக்கவும் என்பன போன்ற நம்பிக்கையூட்டும் குறிப்புகளை எழுதுங்கள். முதல் தேர்வில் குறைந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் அடுத்தடுத்த தேர்விலும் குறைவாக மதிப்பெண்கள் பெறுவார் என்ற தவறான கருத்தோடு தேர்வுத்தாளினை திருத்தாதீர்கள். தேர்வுத்தாளை நீங்களே திருத்தி மதிப்பிடுங்கள். வீட்டில் உள்ளோரிடமோ நண்பர்களிடமோ கொடுத்து திருத்தச் சொல்லாதீர்கள். தேர்வுத்தாள்களை திருத்தி வகுப்பில் வழங்கும் போது ஒவ்வொரு கேள்விக்கும் சரியான விடை எது என்பதை சுட்டி காட்டுங்கள். மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் தேர்வெழுதி உயர் மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களின் விடைத்தாள்களை மற்ற மாணவர்கள் அனைவரும் பார்க்கும் வகையில் வகுப்பில் சுற்றுக்கு விடுங்கள். ஒவ்வொரு மாணவரும் தன் அருகில் அமர்ந்துள்ள இரு மாணவர்களின் திருத்திய விடைத்தாள்களை வாங்கி தனது விடைத்தாளோடு ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுமாறு தூண்டுங்கள். தேர்வில் குறைந்த மதிப்பெண் பெற்ற மாணவரை அனைவரின் முன்னிலையிலும் திட்டாதீர்கள். மாணவரை தனியே அழைத்து அதற்கான காரணங்களை கண்டறிந்து அவர்களுக்கு படிப்பில் ஆர்வமூட்டுங்கள். மாதம் ஒரு முறை மாணவர்களின் முன்னேற்ற அறிக்கையை, புரோகிரஸ் ரிப்போர்ட்டை அவர்களது பெற்றோர்களுக்கு அனுப்பி வையுங்கள். மாணவரின் முன்னேற்ற அறிக்கையில், புரோகிரஸ் ரிப்போர்ட்டில் மதிப்பெண்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் தராமல் மாணவரின் நடத்தை, பாடப்புறச் செயல்களில் அவர்கள் அடைந்துள்ள வெற்றி போன்றவற்றுக்கும் முக்கியத்துவம் தாருங்கள். தேர்வுகளில் உயர் மதிப்பெண்களை பெறும் மாணவர்களுக்கு பேனா, பென்சில், பொது அறிவு நூல்கள், கவிதை தொகுப்புகள் போன்ற சின்ன சின்ன பரிசுகளை வாரி வழங்கிடுங்கள். அச்சிறிய பரிசுகளே மாணவர்களின் உள்ளத்தில் பெரிய சாதனைகளை செய்யும் வீரியமிக்க விதைகள் என்பதை அறிந்திடுங்கள். இயல் 4 நிறைவு. மீண்டும் தொடரலாம் இயல் 5 ஆசிரிய பெற்றோர்களுடன்.